வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் வீட்டில் வசிப்பவரும் வீட்டு உரிமையாளரும் அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் காவல் நிலையத்தில் மனு கொடுத்து, இல்லை காவல் நிலையத்தில் அந்த பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு வீட்டு உரிமையாளர் அந்த வீட்டில் குடியிருக்கிறவரை காலி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது சம்பந்தமாக ஒரு புகாரை காவல் நிலையத்தில் கொடுக்குறாரு. காவல் நிலையத்தில் கூப்பிட்டு அனுப்புகிறாங்க. ரெண்டு பேரும் போகிறாங்க, குடியிருப்பவங்களும் போகிறாங்க, வீட்டு உரிமையாளரும் போகிறாங்க. இதில் ஒரு பேச்சுவார்த்தையில் ஏதோ ஒரு கண்டிஷனை போட்டு நான் இத்தனை நாளைக்குள்ளே காலி பண்ணிடுறேன் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு வர்றாரு. இதை வச்சு காவல் நிலையத்தினர் அவரை வந்து வெளியேற்ற முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதே மாதிரி வீட்டின் உரிமையாளர் அவர்கிட்ட குடியிருக்கிறவர் மொத்த அட்வான்ஸ் தொகையுமே கொடுத்துட்றாரு. ஆனால் வீட்டு உரிமையாளர் வந்து அட்வான்ஸ் தொகையை திருப்பி தர மாட்டேங்கிறாரு. இது சம்பந்தமாக வீட்டில் குடியிருந்தவர் வந்து காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்குறாரு. இப்போ இந்த புகாரின் மீது பேச்சுவார்த்தை நடக்குது. அதில் வீட்டு உரிமையாளர் வந்து நான் இத்தனை நாளைக்குள்ளே கொடுத்துட்றேன் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு வர்றாரு. இப்போ இந்த ரெண்டு விஷயத்துலையும் பார்த்தோம்னா காவல் நிலையத்தினர் இதை பயன்படுத்தி அவரை காலி பண்ண வைக்கிறதுக்கோ இல்லை அந்த வீட்டு அட்வான்ஸ் தொகையை வாங்கி தருவதற்கோ முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக முடியாது. இதே விஷயம் ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் நடக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மாவட்ட நீதிமன்றங்களில் ரெண்ட் கண்ட்ரோல் ஒரிஜினல் ஓபி, அதாவது ஆர்சிஓபின்னு சொல்லுவாங்க, இந்த வழக்கை போட்டு அதன் மூலமாக நம்ம வந்து பரிகாரம் தேடிக்கிட்டு இருந்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இந்த மொத்த அதிகாரத்தையும் ஆர்டிஓக்கு கொடுத்துட்டாங்க. ஆர்டிஓ தான் எக்ஸிக்யூஷனல் அத்தாரிட்டி. அப்போ அந்த அடிப்படையில் இந்த மாதிரி வீட்டு உரிமையாளருக்கும் இல்லை வீட்டில் வசிப்பவருக்கும் இடையில் வரக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம ஆர்டிஓ கோர்ட்டில் மனு தாக்கல் பண்ணி அதன் மூலமாகத்தான் நாம் பரிகாரத்தை பெற முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்.